எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. இது நூறானி நிவர்த்தி. இன்ஷால்லா எங்கு சென்றும் தீராத சகல பிரச்சனைகள், சகல தீய சக்திகள், உடல் பிணையிலிருந்து பரிபூர்ண விடுதலை. நாம் ஒவ்வொரு நிலையும் மாந்திரத்தை எது உண்மை பொய் என்று சொல்கிறோம். அதேமாதிரி மருந்தெடுக்கும் முறைகளிலும் மருந்து வைக்கும் முறையில் எது உண்மை பொய் என்று சொல்கிறோம். நாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்தி தொடர்ச்சியாக பாருங்கள். உண்மை நிலவரங்கள் நாம் தெளிவாக எடுத்து சொல்கிறோம். அதே சமயம் அதே சமயம் நம்மிடம் நாடி வருபவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நாம் சொல்லும் பரிகாரம் முறையாக பரிபூர்ணமாக முழுமையாக செய்யும் எவரும் இறைவன் கிருபையால் தோல்வி அடைவதில்லை. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்தி கொண்டு என் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து உங்களுடைய சந்தேகங்களை நீங்களே நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அதே சமயம் ஃபோன் செய்யும் நண்பர்கள் ஒரு முறை கிடைக்கவில்லை என்றால் மீண்டும் தொடர்பு கொண்டு நம்மிடம் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொண்டு நேரிலோ அல்லது ஆன்லைனிலோ பார்த்து கொள்ளலாம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. உலகத்தார் அனைவரும் என்னுடைய சாந்தியும் சமாதானம் பரவட்டும்.